கண்ணா, நீங்களாப்பா? ஓ, பயந்தே போயிட்டேன். இந்த நேரத்துக்கு யாரு கூப்பிடுறான்னு. ஏன்பா மணி என்ன, நீங்க இன்னுமா தூங்கல? ஏண்டா நான் உன்னை பார்த்து கேட்க வேண்டியதை நீ என்ன பார்த்து கேக்குறியா? என்ன உட்கார்ந்துகிட்டே தூங்குற? போய் படுடா, நேரம் என்னாச்சு? கொஞ்சம் வேலை இருக்குப்பா. என்ன வேலையா இருந்தாலும் காலையில பாரு. இல்லப்பா, அவசரமா முடிக்க வேண்டிய வேலை. இது பாருடா, ஆபீஸ்ல முடிக்க வேண்டிய வேலைய ஆபீஸ்லயே முடிச்சிட்டு வந்துரு, வீட்டுக்கு எடுத்துட்டு வராத, இதே பழக்கமா போயிடும். இந்த ஒரு தடவைப்பா, இது ரொம்ப முக்கியமான வேலை. ஒரு நாளைக்கு குறைஞ்சது எட்டு மணி நேரமா தூங்கணும். இப்படி உட்கார்ந்துகிட்டே வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? சரிப்பா, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க, நாளையில இருந்து நீங்க சொல்றது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். நான் இவ்ளோ சொல்லியும் நாளையில இருந்துங்கிற, அப்படி என்னடா முக்கியமான வேலை? நம்ம அம்பத்தூர் கம்பெனி இருக்குல்லப்பா, அதுக்கான சில வேலைகள் இருக்கு. அம்பத்தூர் கம்பெனிக்கு இப்ப என்னடா வேலை? இல்லப்பா, இப்ப அதோட ஷேரு நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டு வருது. இந்த டைம்ல ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும். ஆனா உள்ள கொஞ்சம் கொல்லப்படி நிறையவே இருக்குப்பா, எல்லாத்தையும் கிளியர் பண்ண முடியல, மண்டை காயுது. என்ன ஒன்னால கிளியர் பண்ண முடியலையா? நம்ப முடியலையே. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ஆணி வேற அக்கு வேற பிரிச்சு ஆராய்ஞ்சிருவியே. இல்லப்பா, பத்து நாள் ஆகுது இந்த பிரச்சனையில அப்படி தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணாலும் அப்பா ஆம நகர்ந்த மாதிரி தான். டாடி, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? பிரச்சனையே என்னன்னு தெரியாது. அதுவும் அந்த கம்பெனி நான் முழுசா அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். திடீர்னு வந்து பார்த்தா என்னடா புரியும்? ஆரம்பத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தான் எல்லாம் புரியும். அப்பா, டீடைல்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன்ப்பா, நீங்க ஒரு தடவை பாருங்களேன். ஒருவேளை உங்களுக்கு கூட எனக்கு ஹெல்ப் பண்ண முடியல, என்னால முடியாதது உங்களால முடியலாம். சரி, எதுக்கு இப்படி அவசரமா? இல்லப்பா, அம்பத்தூர் கம்பெனிக்கு போட்டியா ரெண்டு மூணு கம்பெனி நம்ம கம்பெனி பக்கத்துலயே ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல இதை சரி பண்ணலன்னு வச்சுக்கோங்க, இப்ப பிரச்சனை எதுவும் இல்ல, நல்ல முன்னேறி வர சமயத்துல பயங்கரமா அடி விழும். போட்டி கம்பெனிக்கு அது ரொம்ப லாபமா போயிரும். சரிடா, பின்னாடி தானே பிரச்சனைங்கிற, பொறுமையா பார்க்க வேண்டியதானே? இல்லப்பா, இதுல நிறைய பிரச்சனை இருக்கு. அது மத்தவங்களுக்கு தெரியலன்னா பரவாயில்ல, யாருக்காவது ஏதாவது லீக் ஆச்சு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போயிடும். நீ சொல்றதெல்லாம் பார்த்தா. ஆமாப்பா, ஒரு ஃபாரின் கம்பெனியோட சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். நல்ல ஒரு லாபம் இருக்கும்பா, பேரும் கிடைக்கும். சூப்பர்டா. ஆமா டாடி, அவங்களும் நம்பிக்கையான கம்பெனி தான். என்ன நம்ம ஊர்ல வந்து நம்பிக்கையான ஆளுங்களை தேடிக்கிட்டு இருந்தாங்க. நான் டக்குன்னு அவங்கள மீட் பண்றப்ப உடனே வளைச்சு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சரிடா, சரி, அப்ப டீட்டெயில் மெயில் அனுப்பு, நான் பார்த்துட்டு சொல்றேன். உடனே பார்க்கணும்னு எதிர்பார்க்காத, எனக்கு வேலை நிறைய இருக்கு, டைம் கிடைக்கிறப்பதான் பாப்பேன். பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. எல்லா வேலையும் ஒதுக்கிட்டு இதை கொஞ்சம் பார்க்க பாருங்கப்பா, இது ரொம்ப முக்கியம். நீங்க லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஆயிடும். சரிடா, நான் பாக்குறேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்போ. டீடைல்ஸ் மட்டும் அனுப்பி வச்சுடு. அப்பா, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். என்னடா? இல்ல, இத பத்தி நீங்க யார்கிட்டயும் ஷேர் பண்ண வேணாம். இது முடியிற வரைக்கும் நமக்குள்ளேயே இருக்கட்டும். சரிடா, கடைசி நேரத்துல எதுவும் காலை வரிட மாட்டாங்களே? இல்லப்பா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
என்னங்க, நீங்க அடுத்து எப்போ வருவீங்க?
நான் அடுத்த வாரம் சண்டே வரேன்டா. கண்ணு எங்க?
ம், நீங்களாவது எழுந்து காஃபி குடிச்சிட்டாவது ஆஃபீஸ் போறீங்க. உங்க புள்ள தூக்கத்திலே நடந்து போயிருவான் போல. காலையிலே கிளம்பிட்டாங்க.
காலையிலே வா, சாப்பிட்டுக்க மாட்டானே.
நீங்க வேற, அவன் தான் வந்து என்னை எழுப்புனான். காஃபி போடுறேன் இருடானே, அவசர பொருட்களை ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், உடனே கிளம்பி போயிட்டான்.
சரிம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
ஆனா உடனே அப்பாவும் பையனும் எப்பவும் ஆஃபீஸ் ஆஃபீஸ் லோ லோன்னு அலையறீங்க. நான் தான் ஒத்தையில கிடக்க வேண்டியிருக்கு. சீக்கிரமா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க, அப்பதான் எனக்கு துணைக்கு என் மருமக இருப்பா.
சரிம்மா, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
Good morning sir.
ம், குட் மார்னிங்மா. லாஸ்ட் வீக் ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு? என்னாச்சு, ஒரு மாதிரி பதட்டமா இருக்கிற?
இல்ல சார், நம்ம ஆப்போசிட் கம்பெனி சித்தன் கார்மெண்ட்ஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க.
சித்ரன் லீந்தா? என்னாச்சு, எதுக்கு?
அங்கேருந்து என்னை வேலைக்கு வர முடியுமான்னு கேட்டாங்க. சம்பளம் நாலு லட்ச ரூபாய் தராங்களாம்.
நாலு லட்சமா?
ஆமா சார், இங்க ரிசைன் பண்ணிட்டு அங்க உடனே ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க.
சரிம்மா, கங்க்ராட்ஸ். உனக்கு அங்கதான் போகணும்னா தாராளமா போலாம்.
என்ன சார், நான் உங்ககிட்ட அங்க போறேன்னு எப்ப சொன்னேன்?
பின்ன என்னம்மா, மாசம் நாலு லட்ச ரூபாய் சம்பளம் யாரு கொடுப்பா? நீ வேற சின்ன பொண்ணு, உனக்கு ஆரம்பத்திலே நாலு லட்ச ரூபாய் சம்பளம்னா இன்னும் போக போக சம்பளத்தை ஏத்துவாங்க. நல்ல சம்பளத்துக்கு வேலைக்கு போக போற உடனே நான் எப்படி தடுக்க முடியும்?
அவங்க என்னதான் நாலு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்தா கூட எனக்கு அங்க போக விருப்பம் இல்லை சார்.
ஏமா?
இல்ல சார், இந்த கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறம் நான் நிறைய கத்துருக்கேன். எனக்கு இங்க ரெஸ்பெக்ட் கிடைக்குது. என்னை பத்தி முழுசா புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்க. எப்பவுமே இந்த கம்பெனில எனக்கு மரியாதை குறைஞ்சதே இல்லை.
உனக்கு நான் டீசென்டான சேலரி கொடுக்க முடியும், ஆனா மாசம் நாலு லட்ச ரூபாய் கொடுக்க முடியாது. யோசிச்சு முடிவெடுமா?
சார், கிண்டல் பண்ணாதீங்க சார்.
சரி செல்வி, அது இருக்கட்டும். உன் மெயிலுக்கு நான் ஒரு மெயில் ஃபார்வர்ட் பண்ணிருக்கேன், அது கோ த்ரூ பண்ணி பாரு. உன்னால அதுல ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாரு.
என்ன விஷயம் சார்? சார், நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா
ஆமாமா, கண்ணை வந்து ஒரு பத்து நாளா கிட்ட அதுக்கு ட்ரை பண்ணி பார்த்திருப்போம் போல. அவனுக்கு இன்னும் முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
என்னால நிச்சயம் முடியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கறேன் சார்.
ஓகேமா.
ஏய், எம்டி வந்துட்டாராடி? நீ கொஞ்சம் பஸ் வர லேட் ஆயிடுச்சு.
ம், வந்தாச்சு வந்தாச்சு, கவலைப்படாத. இன்னும் அரை மணி நேரம் வெளியவே வர மாட்டாரு.
ஏன், முக்கியமான யாராவது வந்திருக்காங்களா?
என்ன இப்படி கேட்டுட்ட? ரொம்ப முக்கியமானவங்க உள்ள இருக்காங்க.
ஐயோ, அப்ப காஃபி கொடுக்கணுமே. கண்டிப்பா என்ன தேடி இருப்பாரு. நான் போறேன்ப்பா.
காஃபியும் கொடுக்க வேணாம், டீயும் கொடுக்க வேணாம்.
ஏண்டி, நீ கொடுத்துட்டியா?
உள்ள இருக்கிறது செல்வியும் எம்டியும்.
உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? எதுக்கு அவளை பத்தி பேசிட்டே இருக்கிற?
இங்க பாரு, அவளுக்கு முட்டு கொடுக்கறது கொஞ்சமாட்ட நிப்பாட்டுன்னு, ரொம்ப ஓவரா முட்டு கொடுக்காத.
நீயும் மத்தவங்கள பத்தி பொறணி பேசுறத குறை, உனக்கு நல்லதில்ல.
ம், எனக்கு எது நல்லது எது நல்லது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். போ போ, உன் ஃப்ரெண்டுக்கு போய் அட்வைஸ் பண்ற வழியை பாரு.
ஏய் ஹாய்டி. ஹாய், என்னாச்சு உன் குரலுக்கு? அது ஒண்ணும் இல்ல, நான் செல்வியை பத்தி பேசணும்னா உடனே இவளுக்கு குரலு கம்மி போச்சு. ஏய் விடுடி, உனக்கு தான் தெரியும்ல செல்வி மேல இவளுக்கு தனி பாசம்னு. இவளை போட்டு எதுக்கு சீண்டிக்கிட்டு இருக்க? அது என்னவோ என்ன மயமோ தெரியல, செல்வி மேல எல்லாருக்கும் ஒரே பாசமாதான் இருக்கு. என்னங்க திடீர்னு என்ன பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிட்டீங்களா? சார் இவங்க நான் அவரோட ஒய்ஃப்மா. நீ தான் செல்வி இல்லையா? Hello madam. Madam கிட்டம்லாம் வேணாம், வீட்ல ஆன்ட்டினே கூப்பிடு.
வாமா, இங்க வர நீ சொல்லவே இல்ல.
என்னங்க என்னை பார்த்தோன்னு சந்தோஷப்படுவீங்கன்னு நினைச்சேன், அதான் சொல்லாம வந்தேன். நீங்க என்னடானா அதிர்ச்சி ஆகுறீங்க?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நீ வந்தது சந்தோஷம் இல்லாம இருக்குமா? நீ வந்தது ரொம்ப சந்தோஷம் தான். என்ன ஒரு போன் கால் போட்டிருந்தானா உனக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருப்பேன். நைட்டு பத்து பதினோரு மணி ஆக போகுது. இந்த டைம்ல எங்கன்னு போய் சாப்பாடு வாங்குறது?
இங்க அதெல்லாம் வேணாங்க, நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சரி, இங்க வேலை பார்க்குறவங்க வராங்களா என்ன? ஆமா ஆண்டி, வேலைக்கு ஒரு அக்கா வருவாங்க. அதானே பார்த்தேன், வீடு பல பலன்னு இருக்குதுன்னு. நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? பத்திர பதினோரு மணி ஆகுது நீங்க வர்றதுக்கு. நீங்க வந்து இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் எப்ப க்ளீன் பண்ணி? அப்புறம் என்னங்க, இதுக்கப்புறம் நான் இங்க தான் இருக்க போறேன்.
இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமாமா? இது உன் வீடு. உன்னை நான் எத்தனை தடவை வர சொன்னேன், நீ தான் வரவே இல்ல.
சரிம்மா செல்வி, அப்புறம் இந்த வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? செட்டில் ஆயிட்டியா? இங்கேருந்து எல்லாம் பழகிடுச்சா? அக்கம் பக்கத்துல இருக்கவங்கட்டலாம் பேச்சு கொடுத்தியா? இல்ல ஆண்டி, வேலைக்கு வர்றதுக்கும் போறதுக்குமே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் பங்களா மாதிரி வீடு இருக்கு, இந்த வீட்டை பிடிக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? வீட்டை மட்டும் தான் பிடிச்சிருக்கா, எங்களெல்லாம் பிடிக்கலையா? என்ன ஆண்டி நீங்க, உங்களை பிடிக்காம இருக்குமா? நான் கூட சாரோட ஒய்ஃப் ரொம்ப ரூடா நடந்துப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இவ்ளோ ஜோவியலா பேசுறீங்க. உங்களை மாதிரி ஸ்வீட்டான பர்சனை நான் பார்த்ததே இல்ல. ஆபீஸ்ல தான் எம்டி, சர்வெண்ட், ஒர்க்கருங்களாம். இங்க வீட்டுல எல்லாரும் ஒண்ணுதான். சரிம்மா, நம்ம வீடு தான் இவ்வளவு பெருசா இருக்கே, எதுக்கு உங்க ஃபேமிலியை விட்டுட்டு இருக்க? அவங்களாம் உன்னை தேட மாட்டாங்களா?
நான் ஏற்கனவே சொன்னேன்ல.
பரவாயில்ல சார், மேடம் தானே கேக்குறாங்க, அவங்க தெரிஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்ல. உனக்கு சொல்ல வேணாம்னா சொல்ல வேணாம். இல்ல மேடம், அப்படியெல்லாம் இல்ல, சொல்லக்கூடாத அளவுக்கு பரம ரகசியம்லாம் இல்ல. இல்லம்மா, வயசு பொண்ண யார் வீட்டுல இப்படி அனுப்ப மாட்டாங்கல்ல, ஏன் நானே அனுப்ப மாட்டேன், அதனாலதான் கேட்டேன். இல்ல ஆண்டி, வேலை கிடைச்சு இந்த வீட்டுக்கு வரப்போறேன், நீங்களும் கூட வாங்கன்னு கூப்பிட்டாச்சு. அவங்க தான் வரல, அவங்களுக்கு வர பிடிக்கல. ஏமா ஏன் பிடிக்கல? ஒருவேளை இந்த வீடு பிடிக்கலையோ? இந்த வீடு இல்ல ஆண்டி, என்னதான் உங்களுக்கு பிடிக்கல. என்னம்மா சொல்ற? ஆமா ஆண்டி, எப்பவுமே நான் உங்களுக்கு அடிமையா இருந்தா அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கும். எனக்கு நல்ல வேலை கிடைச்சு லட்சங்கள சம்பாதிக்கிறேன், இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் எனக்கு கிடைச்சிருச்சுல, அதான் அவங்களுக்கு பொறாம. என்னம்மா பேசுற? எப்பவுமே பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க மேல பொறாம வராதுமா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்ல ஆண்டி, நீங்க மத்த அம்மாங்களை பத்தி பேசுறீங்க, எங்க வீட்ல எல்லாம் அப்படி கிடையாது. இப்ப வரைக்கும் வயசானாலும் எங்க அம்மா துணி தச்சு தான் குடும்பத்தை ஓட்டுறாங்க. ஆனா காசு பணத்துக்கு குறை இருந்தாலும் இந்த வரட்டு ஜம்பம் இருக்கு பாருங்க, கௌரவம், அதுக்கு மட்டும் குறைச்சலே கிடையாது. கேட்டா எனக்கு திமிருன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றபடியெல்லாம் ஆடணும். அவங்களுக்கு என்ன அடிமையா இல்ல நான் குழந்தையா? எனக்கும் வயசு வந்துருச்சு, எனக்கும் சுகதுக்கம் இருக்கும், விருப்ப வெறுப்பு இருக்கும், அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கணும்ல.
சரிம்மா, நீ இல்ல, உன் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் இப்படித்தான் தோணும். அதுக்கு வீட்டை விட்டு வந்துடலாமா?
இல்ல ஆண்டி, நானா வீட்டை விட்டு வரல, அவங்க தான் என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க.
என்னம்மா சொல்ற?
என்ன பண்றது, யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. பெத்த பொண்ணு நல்லா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அதுக்கு நான் என்ன பண்றது?
சரிம்மா, டென்ஷன் ஆகாத, விடு, எல்லாம் சரியாயிடும்.
நானும் சரியாயிடும் தான் நம்புறேன் ஆண்டி.